Hi, hello, வணக்கம் and welcome to seventy M M channel. So இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு காசிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு தலைகளுடன் அட்ஜஸ்ட்மெண்ட் செய்ய விருப்பம். ஸோ விடிய விடிய மது விருந்தில் ஊறி போய் அந்த ஸ்மால் நடிகை செஞ்ச விஷயம்தான் கோலிவுட் வட்டாரத்திலே ரொம்ப ஒரு ஹாட் டாப்பிக்காக பேசப்பட்டுட்டு வருது. ஸோ இந்த வயசில் இந்த மாதிரியான அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி வாய்ப்புகள் தேடணுமா அப்படின்ற ஒரு கொஷினும் இருக்குது. ஸோ திரையுலகில் அதிகரிச்சுட்டு வர போட்டியின் காரணமாக ஒவ்வொரு நடிகையும் தங்களுடைய வாய்ப்பை உறுதிப்படுத்துறதுக்கு எந்த எல்லைக்கும் போகிறதுக்கு தயாராக இருக்காங்க. அதிக அளவு பட வாய்ப்புகளை வாங்கணும், பணம் சம்பாதிக்கணும் அப்படின்றதுக்காக திரைத்துறைக்கு வரக்கூடிய நடிகைகள் அட்ஜஸ்ட்மெண்ட்டுகள் எல்லாமே வந்து ஒரு மேட்டரே கிடையாது. அவங்களே வந்து முன்னாடியெல்லாம் தயாரிப்பாளர்கள்லாம் வாண்டடாக கேட்கறது போய் இப்போ வந்து இவங்களே நடிகைகளே வாண்டடாக போய் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய காலம் மாறிடுச்சு. ஸோ இதனை அடுத்து இவங்களை வந்து இவங்களுக்கு ஏற்றபடி வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் செஞ்சு திரை வாய்ப்பை வந்து இந்த நடிகைகளை வந்து வாங்கிக்கிறாங்க. ஸோ வம்படியாக போய் இந்த விஷயங்கள்லாம் நடக்குது. இதே இது ஒரு பக்கம் நடந்தாலும் கட்டாயப்படுத்தி நடக்கக்கூடிய அந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுகளும் நடக்கத்தான் செய்யுது. ஸோ இந்த வகையில் இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வந்து ரெண்டு தலைகளோட அட்ஜஸ்ட்மெண்ட் செய்து பட வாய்ப்பை பிடிச்சி அடிச்சு தூக்கிய ஸ்மால் நடிகை. ஸோ இவங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ உங்களுக்கு எல்லாமே நல்லாவே தெரியும், ஸ்மால் நடிகை அப்படின்னாலே சர்ச்சைக்கு பெயர் போன ஒரு நடிகை அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த நடிகை இன்னும் கல்யாணம் வந்து பண்ணிக்காம சுதந்திர பறவையாக சுற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ எந்த வகையில் வந்து தற்போது ஸ்மால் நடிகைக்கு ஹிந்தி படத்தில் நடிக்க வந்து ஆசை வந்து எழுந்திருக்கு. ஸோ அவரை தேடி ஒரு ஹிந்தி பட வாய்ப்பும் வந்து வந்திருக்கு. ஸோ அதில் வந்து நடிக்க சம்மதமும் தெரிவித்திருக்காரு இந்த சின்ன நம்பர் ஸ்மால் நடிகை. ஸோ கோடிகளில் வந்து சம்பளமும் பேசப்பட்டிருக்கு. ஸோ இதனை அடுத்து வாய்ப்பிழந்த ரசிகர்கள் ஸோ ஸ்மால் நடிகைக்கு எப்படி இந்த வாய்ப்பு கிடைச்சி இப்படி ஒரு வாழ்க்கை வாழ்க்கை அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது தான் ஸோ அவர் ரெண்டு கண்டிஷனுக்கு ஓகே சொன்னதுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு அந்த பட வாய்ப்பே கொடுத்துருக்குறாங்க. கோடிகளில் வந்து சம்பளமும் வந்து பேசப்பட்டிருக்கு. ஸோ இதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பெரிய நடிகை, அதை பெரிய நம்பர் நடிகை திருமணத்துக்கு அப்புறம் கூட ஹிந்தியில் போய் ஒரு கலக்கு கலக்கிட்டு ஆயிரம் கோடி ரூபாய் பட்ஜெட்டு, அதாவது ஆயிரம் கோடி ரூபாய் வசூல் வியாபாரமான படத்தில் நடிச்சுட்டு மாஸ் காட்டிட்டதால கல்யாணமே ஆகாமல் நான் இருக்கிறேன், நான் பாலிவுட்ல கால் பதிச்சு ஒரு ஒரு ரவுண்டு வரக்கூடாதா அப்படின்னு சொல்லி அந்த ரெண்டு கண்டிஷன் என்ன கண்டிஷனாக போட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரி அந்த மைண்ட் செட் போயிடுச்சு இந்த நடிகைக்கு. அதனால ரெண்டு கண்டிஷனும் அவங்க சொன்னாங்க. அதுக்கு ஸ்மால் நடிகை வந்து ஓகே சொல்லிட்டாரு. ஸோ அப்படி என்ன ரெண்டு கண்டிஷன் அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிக்கலாம். ஸோ எல்லாருக்குமே தெரிஞ்ச கண்டிஷனுங்களாக தான் இது இருக்கும். ஸோ அதில் வந்து முதல் கண்டிஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வேறு எதுவும் கிடையாது. அந்த கண்டிஷன் படி ரெண்டு தலைகளை நீங்கள் வந்து எப்போவுமே அந்த படம் முடிகிற வரைக்கும் அவங்க எப்போ கூப்பிட்டாலும் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் செய்யறதுக்கு மறுப்பு தெரிவிக்கவே கூடாது அப்படின்றதான் வந்து முதல் கண்டிஷன். ஸோ அதுக்கப்புறம் ரெண்டாவது கண்டிஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த நடிக்கிற படத்தில் படு கிளாமரான காட்சிகள் வந்து வைக்கப்பட்டிருக்கும், படுக்கறை காட்சிகளும் வைக்கப்பட்டிருக்கும். ஸோ அதிலெல்லாம் வந்து நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி அடம் பிடிக்கக்கூடாது. இதெல்லாம் வந்து நாங்கள் சொல்கிற ஆடை, சொல்கிற காட்சி நடித்து கொடுத்துட்டு அந்த மாதிரியான கவர்ச்சியான சீன்ஸ் எல்லாம் வந்து நடிச்சு கொடுத்துட்டு போயிட்டே இருக்கணும் அப்படின்றதான் இரண்டாவது கண்டிஷன். இந்த ரெண்டு கண்டிஷனுக்குமே ஓகே சொல்லி கையெழுத்து போட்டு அட்வான்ஸும் வாங்கிட்டாரு நம்ம ஸ்மால் நம்பர் நடிகை. ஸோ இதை கொண்டாடும் விதமாக தான் அம்மணி வந்து விதவிதமாக ஆடைகளை போட்டுக்கிட்டு தன்னுடைய தோழிகள் எல்லாம் கூப்பிட்டுக்கிட்டு விது விடிய விடிய மது விருந்தில் இந்த பப்பு பார்ட்டின்னு சொல்லி போய் என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறாரு. ஸோ இந்த நிலையில இந்த ஸ்மால் நடிகையின் இந்த விஷயம் தான் தற்போது வேகமாக பரவிட்டு இருக்கிறதோட ரெண்டு தலைகளுடன் அட்ஜஸ்ட்மெண்ட் செஞ்சு விடிய விடிய மது விருந்து லீலைகளில் வர இந்த நடிகையை வந்து ஈடுபட்டிருக்கிறது. அதுவும் தோழிகள்லாம் கூட்டிகிட்டு போய் இந்த விஷயங்கள் ஏடாகூடமாக வெளியே வந்து கசிஞ்சிருக்கு. அதுவும் வந்து முகம் சுளிக்க வச்சிருக்கு. இந்த வயசுலேயே உங்களுக்கு இது தேவையா அப்படின்றது தான். ஸோ இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட ரசிகர்கள் எல்லாருமே இதுதான் விஷயமா, இவங்களுக்கெல்லாம் வந்து கல்யாணமே வேணாம் அப்படின்னு சொல்றதுக்கான காரணம் பணம் மட்டும்தான் அப்படின்றது தெரிய வந்திருக்கு. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். யார் அந்த நடிகை அப்படின்றது நமக்கு கேட்காமே தெரிஞ்சிருக்கும். அந்த சின்ன நம்பர் நடிகை, கல்யாணம் ஆகாத நடிகை. ஸோ உங்களுக்கே தெரியுது இல்லையா ஸ்க்ரீனை பார்த்தாலே. ஸோ இந்த நடிகையை பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸ்ன்றதை கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கக்கூடிய instagram அண்ட் Telegram சேனலுக்கு ஜாயின் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் seventy mm two point two so அந்த சேனலில் வந்து ஆக்டர்ஸை பேஸ் பண்ணி நம்ம ஸ்டோரிஸ் போட்டுட்ருக்கோம். Real time and mixed with fantasy அந்த மாதிரியான ஸ்டோரிஸ் எல்லாமே போட்டுட்ருக்கோம். ஸோ இப்போது நம்ம ஆல்ரெடி காஜல் அண்ணியை பற்றி போட்டிருக்கோம், அப்புறம் வந்து ஸ்னேகா அண்ணியை பற்றி போட்டிருக்கோம். ஸோ த்ரிஷா வச்சு கூட நம்ம ஒரு சீரிஸ் போட்டிருக்கோம். இப்போது ரம்யா கிருஷ்ணன் அவங்களுடைய சீரிஸ் போயிட்டுருக்கு. மறக்காமல் கிளிக் பண்ணி பாருங்கள், டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்க்.